ஆகாஷ்வாணி கோயம்புத்தூர். சான்றோர் சிந்தனை கருத்து விளக்கம் வழங்குபவர் முனைவர் இரா.குணசீலன் அவர்கள்.
மனிதர்கள் பேசும் மொழிகளை, அதில் உள்ள உணர்வுகளை, வார்த்தைகளை மட்டும் வைத்து முழுமையாக உணர்ந்து கொள்ள முடியாது. அவர்களின் உடலசைவு மொழிகளையும் குரலில் உள்ள ஒலி அழுத்தங்களையும் வார்த்தைகளுக்கிடையிலான இடைவெளிகளையும் உற்று நோக்க வேண்டும். குறிப்பறிதல் என்ற பண்பானது உறவுகளை மேம்படுத்திக் கொள்ளவும் நல்லதொரு கருத்து பரிமாற்றத்திற்கும் தனி மனித வளர்ச்சிக்கும் பெரிதும் பயன்படும். எல்லா மொழிகளிலும் உடலசைவு மொழியே பெரும் பங்கு வகிக்கிறது. வீடு, சாலை, பொது இடம், அலுவலகம் என பல மனிதர்களுடன் தகவல் தொடர்பு செய்யும் நாம் குறிப்பறிந்து நடந்து கொள்கிறோமா, நமது தேவையை சரியான குறிப்புகளுடன் வெளிப்படுத்துகிறோமா என்று சிந்திக்க வேண்டும். மனிதர்கள் பேசும் மொழி சார்ந்த குறிப்பறிதல் ஒரு வகை. உடல் நம்முடன் பேசும் குறிப்புகளை அறிந்து கொள்வது இன்னொரு வகை. ஆம், மருத்துவர் ஒரு மனிதரின் உடல்நிலையை எவ்வாறு அறிந்து கொள்கிறார்? முதலில் அவரது கைகளில் நாடி துடிப்பை பார்க்கிறார். அடுத்து கண்களை ஆராய்வது, அடுத்து நாக்கை நீட்டச் சொல்லி பார்க்கிறார். இவையெல்லாம் உடல் வெளிப்படுத்தும் குறிப்பு மொழிகள். பசி, தாகம் மட்டுமின்றி உடலில் தேவைகளையும் நோய்க்கூறுகளை உடல் குறிப்பாக வெளிப்படுத்தும். இதையே மிகினும் குறையினும் நோய் செய்யும் நூலோர் வலிமுதலா எண்ணிய மூன்று என்றார் திருவள்ளுவர். நமது உடல் மொழியை நாம் புரிந்து கொள்ள முடியாத போது உடலியல் மருத்துவர்களை பார்த்து அறிந்து கொள்கிறோம். அதுபோல மனதின் மொழியை புரிந்து கொள்ள முடியாத போது உளவியல் மருத்துவர்களை சந்தித்து அறிந்து கொள்ளலாம். தன்னெஞ்சறிவது பொய்யற்க, மனத்துக்கண் மாசிலனாதல் ஆகிய குறட்பாக்களை நினைவு கொள்ள வேண்டும். நாம் பேசும்போது மனதில் தோன்றும் எண்ணங்களை முழுவதும் புரியுமாறு வார்த்தைகளால் சொல்ல முடியாத போது உடலசைவு என்னும் குறிப்பு மொழிகளை பயன்படுத்துகிறோம். கேட்பவர்களும் சிலர் வார்த்தைகளையும் சிலர் உடல் அசைவுகளையும் கவனிப்பார்கள். ஆர்வமுள்ளவர்கள் மட்டுமே வார்த்தைகளையும் உடலசைவையும் சேர்த்து கவனிப்பார்கள். திருக்குறளில் குறிப்பறிதல் என்ற பெயரில் இரு அதிகாரங்கள் உள்ளன. இரு அதிகாரங்களும் உடலசைவு மொழிகளையே பேசுகின்றன. குறிப்பறிந்து நடப்பவன் கடல்சூழ் உலகிற்கு அணியாவான். ஐயமின்றி ஒருவர் உள்ளத்தை அறிபவன் தெய்வத்துக்கு சமமாவான். தோற்றத்தில் ஒத்திருந்தாலும் அறிவால் வேறுபட்டவர் குறிப்பறிபவர் ஆவார். முகக்குறிப்பால் அகத்தை உணராவிட்டால் கண்களால் யாது பயன்? முகமே மனதை காட்டும் கண்ணாடி. இன்ப துன்பங்களை முகம் விரைந்து வெளிப்படுத்திவிடும். முகத்தை பார்த்தே அகத்தை உணர்பவர்களிடம் வார்த்தைகள் எதற்கு? பகையையும் நட்பையும் கண்களே காட்டிவிடும். கண்களால் கருத்தை உணர்பவரே நுண்ணறிவாளர் எனப்படுவார் என்று குறிப்பறிதல் பற்றி பல நுட்பமான செய்திகளை திருவள்ளுவர் குறிப்பிட்டுள்ளார். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவோர் உறவு கலவாமை வேண்டும் என்று பாடினார் ராமலிங்க அடிகளார். அவ்வாறு உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசினாலும் குறிப்பறியும் பண்புடையவர்களால் பேசிய வார்த்தைகளையும் மனதில் எண்ணிய வார்த்தைகளையும் உணர்ந்து கொள்ள முடியும். நல்ல மாட்டுக்கு ஒரு சுவடு, நல்ல மனிதர்களுக்கு ஒரு சொல் என்று ஒரு பழமொழி உண்டு.
அந்த ஒற்றைச் சொல்லுக்குள் உள்ள ஆயிரம் உணர்வுகளையும் குறிப்பறிவோர் புரிந்து கொள்வார்கள். விருந்தோம்பலில் குறிப்பறிதல் பற்றி பேசும்போது திருவள்ளுவர், முகம் தெரிந்தால் விருந்தினர் அனிச்சப்பூ போல முகம் வாடுவர் என்றார். அவை குறிப்பறிந்து பேசுதல் பற்றி சொல்லும்போது, பார்வையாளர்களின் திறன் குறிப்பறிந்து ஆராய்ந்து பேசுவோரே நல்ல அறிஞர் என்றார். குறிப்பறிந்து நடப்பவர்கள் தம் தேவையை எளிதில் நிறைவு செய்து கொள்வார்கள். அவர்களுக்கு காலமறிந்து இடமறிந்து நடக்கும் பண்பு நிறைந்திருக்கும். கொக்கு மீனுக்கு காத்திருப்பது போல தமக்கான சரியான நேரம் வரும் வரை காத்திருப்பர். காலம் வாய்த்தபோது கொக்கு மீனை கொத்துவது போல செய்தற்கரிய செயல்களையும் செய்து முடிப்பர். குறிப்பறிந்து நடப்பதில் பெரிய தடையாக இருப்பது எண்ணங்கள்தான். நமது குறிப்பை நாம் சரியாக வெளிப்படுத்தாமைக்கு, அடுத்தவர் குறிப்புகளை நாம் புரிந்து கொள்ளாமைக்கும் எண்ணங்களே காரணமாக அமைகின்றன. பல எண்ணங்கள் மாறி மாறி தோன்றுவதால் கவனம் திசை மாறி போகிறது. கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்பம் மொழிவதாம் சொல் என்று திருவள்ளுவர் சொல்வது போல, கேட்டவரை கட்டி போட்டது போன்ற தேர்ந்தெடுத்த சொற்களை பேசுவது என்பது எல்லோருக்கும் இயலாது. ஆனால் நாம் பேசுவதற்கும் வெளிப்படுத்தும் உடல் மொழிக்குமான தொடர்புகளை மதிப்பீடு செய்யலாம். அதன் வழியாக பேச்சுத்திறனை செம்மைப்படுத்திக் கொள்ளலாம். குறிப்பறிந்து நடத்தல், குறிப்புகளை சரியாக உடலசைவு மொழிகளாக வெளிப்படுத்துதல் ஆகிய பண்புடையவர்களுக்கு மொழி எல்லைகளே கிடையாது. குறிப்பிற் குறிப்புணர்வாரை உறுப்பினுள் யாது கொடுத்தும் கொளல், முகக்குறிப்பால் அகத்தை உணர்வாரை எப்படியும் துணையாக கொள் என்ற திருவள்ளுவரின் சிந்தனைகளை புரிந்து கொள்வோம். குறிப்பறிந்து வாழ்வோம்.
சான்றோர் சிந்தனை கருத்து விளக்கம் கேட்டீர்கள். வழங்கியவர் முனைவர் இரா.குணசீலன் அவர்கள்.